மாதா தொலைக்காட்சி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைய AndradaUnavu பகுதியில் பணக்காரன் ஏழை லாசர் நிகழ்வு நமக்கு அன்றாட உணவாக தரப்படுகிறது. அன்பு இறை மக்களே, செல்வத்தின் பயன் என்ன? செல்வம் எதற்காக தரப்படுகிறது? செல்வத்தினுடைய பயன் ஈதல் என்று வரையறை செய்யப்படுகிறது. எவரும் இரண்டு தலைவருக்கு ஒரே நேரத்தில் பணிவிடை செய்ய இயலாது. கடவுளுக்கும் செல்வத்திற்கும் ஒரே நேரத்தில் பணிவிடை செய்ய இயலாது. இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக செல்வத்தின் பயன் கடவுளை கண்டடைய வேண்டும். செல்வத்தின் பயனை கொண்டு கடவுளை அடைவதற்குரிய வழியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் நமக்கு தரப்படுகின்ற அழைப்பு. அறிவற்ற செல்வந்தனுடைய ஒரு நிகழ்வு நமக்கு தெரியும். என்ன செய்வேன், என் களஞ்சியம் நிரம்பி இருக்கிறது, அதே வேளையில் விளை பொருட்கள் விளைந்து நிற்கின்றது. ஒன்று செய்வேன், என் களஞ்சியத்தை இடித்து பெரிதாக கட்டுவேன், அங்கே விளை பொருட்களை சேர்த்து வைப்பேன். நெஞ்சே நீ உண்டு குடித்து பல்லாண்டு வாழ்ந்திடு என எனக்கு சொல்லிக் கொள்வேன் என்று சொல்லிக் கொள்கிறான். அன்றிரவு கடவுள் அவனுக்கு காட்சி கொடுத்து சொல்லுகிறார், அறிவிலேயே இன்று இரவு உனது உயிர் உன்னிடமிருந்து போய்விடும், நீ சேர்த்து வைத்தவை யாருடையவையாகும்? அன்பிறை மக்களை, தான் சேகரித்தது, நான் சம்பாதித்தது சம்பாதிக்காத ஒருவனுக்கு விட்டு செல்வதற்காகவா? சிந்தித்து பார்க்க வேண்டும். சபை உரையாடல் சொல்லுவார், எல்லாம் வீண், இந்த மண்ணக வாழ்வு வீண். அப்படி என்றால் நான் இந்த மண்ணக செல்வத்தை கொண்டு விண்ணகத்தில் நிலையாமையை பெற்றுக் கொள்வதற்கு, அழியாமையை பெற்றுக் கொள்வதற்கு நான் என்னையே என் செல்வத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வருகின்ற ஒரு கதை, அழகான ஒரு கதை. ஏழை லாசர். லாசர் என்றால் கடவுள் உதவுபவர் என்கின்ற பொருளை கொண்டது. செல்வந்தன் எல்லாம் இருக்கிறது, ஆனால் தன் இருப்பதை ஏழையோடு பகிர்ந்து கொள்வதற்குரிய நல்ல மனம் அவரிடம் இல்லை. அவரிடம் இருக்கின்ற கொடூரமான குணமாக சித்தரிக்கப்படுவது கண்டுகொள்ளாத மனநிலை. ஓர் ஏழை அவன் வீட்டின் முற்றத்தில், வீட்டின் வாயில் அருகில், கதவண்டில் அருகில் கிடக்கின்றான். ஆனால் அவரை கண்டுகொள்ளாமல் அந்த செல்வந்தன் இருக்கின்றான். அதை கண்டுகொள்ளாத தன்மை அவனுக்கு நரகத்தை கொடுப்பதாக பதிவு செய்யப்படுகிறது. ஓர் ஏழை உங்கள் முன்பாக பசியுற்று இருக்கின்ற போது, ஆடையற்று இருக்கின்ற போது, துன்புற்று இருக்கின்ற போது நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள் என்றால் கிடைக்கும் தண்டனை பெரிதாக கிடை காண கிடக்கிறது.
மத்தேயு நற்செய்தி இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், சின்னம் சிறிய சகோதர சகோதரிகள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததை எல்லாம் எனக்கே செய்தீர்கள். நடுத்தீர்வு போது நரகத்தில் தள்ளப்படுகின்ற மக்கள் கேட்டார்கள், நாங்கள் உமக்கு எப்போது தண்ணீர் தரவில்லை, உமது தாகத்தை தணிக்கவில்லை, உணவு தரவில்லை, ஆடை தரவில்லை, நீ எப்போது நோயுற்று இருந்து சிறையில் இருந்து என்று கேள்வி கேட்கின்ற போது, சின்னம் சிறிய ஒருவருக்கு நீங்கள் செய்யாததெல்லாம் எனக்கே செய்யவில்லை என்று இயேசு அந்த ஏழைகளோடு இணைத்துக் கொள்கின்றார். ஆக நமது கடவுள் ஏழைகளின் கடவுளாக இருக்கின்றார், துன்புறுகின்றவர்களின் கடவுளாக இருக்கின்றார், அனாதைகளின் கடவுளாக இருக்கின்றார். ஆக நாம் கடவுளின் மீது அன்பு கொள்கிறோம் என்றால், கண்ணுக்கு புலப்படாத கடவுளை அன்பு செய்வதாக சொல்லிக்கொண்டு கண்ணுக்கு புலப்படக்கூடிய தன் சகோதரன் சகோதரி வெறுக்கின்றவர்கள் பொய்யர்களாக இருக்கின்றார்கள். கடவுளை அன்பு செய்கிறோமா? சின்னம் சிறியவர்களில் இறைவனை காண்பதற்கு நமது உள்ளத்தை திறந்திடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் அந்த செல்வத்தை கொண்டு, அந்த பலனை கொண்டு மறு உலகில் விண்ணகச் செல்வத்தை பெற்றுக் கொள்வதற்காக நம்மையே தயார் செய்து கொள்வோம். கண்டுகொள்ளாத தன்மை நரக தண்டனையை நமக்கு பெற்று தந்துவிடும். அன்பார்ந்த இறை மக்களே, இணைச்சட்டம் பதினைந்து நான்கில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு கட்டளையாக சொல்லுகிறார், உன்னிடம் வறியவர் இல்லாதிருக்கட்டும், உன்னிடம் வறியவர்கள் இல்லாத நிலை இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒவ்வொருவரும் அனைவருக்காகவும் அனைவரும் ஒவ்வொருவருக்காக பொது பொது உடைமை சமூகம் உருவாக்கப்பட வேண்டும். உனக்காக நான், எனக்காக நீ இயங்குகின்ற தன்மை உருவாக வேண்டும். இதுதான் ஆண்டவர் இயேசு கண்ட இறையாட்சி சமூகம். அதே இணைச்சட்டம் நூலில் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றாவது இறைவார்த்தையில் கடவுள் கட்டளையிட்டு சொல்லுகிறார், ஒரு நாட்டில் ஏழைகள் என்றும் இருப்பர், எனவே நான் உனக்கு கட்டளையிடுகின்றேன், உன் சகோதரனுக்கும் உன் நாட்டில் உள்ள வறியவருக்கும் தேவையில் உழல்கின்றவர்களுக்கும் உன் கையை தாராளமாக திறந்து வை. அன்பிறை மக்களே, கடவுள் விரும்புவது இதுதான். இறையாட்சியை நனவாக்க உடன் பயணிப்போமா? இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.